இந்தியா விடுதலை பெற்றதுக்கு மகாத்மா காந்தியோட சத்தியாகிரக போராட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னா அதற்கு மூல காரணமா இருந்தது நாகப்பன் படையாச்சி அப்படிங்கிற ஒரு தமிழர் தான் அப்படிங்கிறது இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? இது மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, மறுக்கப்படுகின்ற ஒரு வரலாறு. இதை பத்தி தான் பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்க கேளுங்க.
சுதந்திரத்திற்கு முன்பு நினைத்து பாருங்கள், எத்தனை பேருக்கு தெரியும் நாகப்ப படையாட்சி? தென்னாப்பிரிக்காவிலே காந்தி அவர்கள் தொடங்கிய சத்தியாகிரக போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி. இந்திய விடுதலை சத்தியாகிரக போராட்டம் அடித்தளம். இந்திய விடுதலை போரிலே அந்த சத்தியாகிரக போராட்டத்திலே தென்னாப்பிரிக்காவிலே உயிர் நீத்த முதல் தியாகி மயிலாடுதுறை சார்ந்த நாகப்பன் படையாட்சி. இது எவ்வளவு பெருமை, இது எவ்வளவு பெரிய வரலாறு. இது யாருக்காவது தெரியுமா? இல்ல. ஏன் பின்னாடி படையாச்சின்னு பேர் வருது? வேற எந்த காரணம் இல்லை.